الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الشيطان عدو فاتخذوه عدوا. صدق الله العلي العظيم. அனைத்து புகழும் அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அனலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அயராது பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், முத்தகீன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கை பொருந்திய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கோடான கோடி இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய பூமியில் உலகத்தில் வாழும் எல்லா முஸ்லிம்களுடைய நோக்கமும் இலக்கும் ஒன்றுதான். நம்மை படைத்த இறைவனுடைய பொருத்தத்தை பெற வேண்டும். உண்மையில் ஒரு முஸ்லீமுடைய இலக்கு சுவனத்தையும் தாண்டி அல்லாஹ்வினுடைய பொருத்தம் மட்டும்தான். அந்த பொருத்தத்தை பெறுவதற்காக எதையெல்லாம் அல்லாஹ் செய்ய சொன்னானோ அதையெல்லாம் செய்து வாழ்கிறோம். எதையெல்லாம் விட்டு தவிர்ந்து இருக்க சொல்கிறானோ அதையெல்லாம் விட்டு தவிர்ந்து வாழ்கிறோம். அல்லாஹினுடைய பார்வையில் அவன் செய்ய சொல்வதை விட அவன் தவிர்ந்திருப்பதை விட்டும் தவிர்ந்திருப்பது என்பது ஆக சிறந்தது. தமிழிலும் கூட இப்படி சொல்வார்களே, உனது நண்பனை நீ அறிந்து கொள்வதை விட உனது எதிரியை நீ அறிந்து கொண்டால் வாழ்க்கையை இன்பமாக வாழலாம் என்று சொல்வார்கள். நாம் அதில் உலகத்திலே பொருத்தி பார்க்கிறோம், ஒரு இன்பமான வாழ்க்கையை வாழ்கிறோம். எங்கெல்லாம் ஒரு வியாபாரத்தில் எனக்கு நஷ்டம் கிடைக்கிறது என்று நான் பார்க்கிறேன், யாரெல்லாம் என்னை துண்டித்து வாழ்கிறார்கள் என்று நான் பார்க்கிறேன், யாரெல்லாம் இந்த உலக வாழ்க்கையில் எனக்கு எதிரியாக இருக்கிறார்களோ என்றெல்லாம் நான் அறிந்து வைத்துக் கொள்கிறேன். நான் நண்பனை தேட தேவையில்லை, மற்றவர்களெல்லாம் நமக்கு தானாக நண்பர்களாக ஆகி போகிறார்கள்.
ஆனால் மறுமையை குறித்து உண்டான சிந்தனைகளில் நாம் அதை கைவிட்டு விடுகிறோம். நான் சுவனத்திற்கு செல்வதற்கும் நான் அல்லாஹ்வுடைய இறை பொருத்தத்தை பெறுவதற்கும் அல்லாஹ் எனக்கு யாரையெல்லாம் எதிரியாக காட்டியிருக்கிறானோ கண்டிப்பாக இந்த உலகத்தில் அவர்களையெல்லாம் நான் எதிரியாக ஆக்கி கொண்டால்தான் மறுமை வாழ்க்கை என்பது வளம் பெறும். எனவே அந்த மறுமையினுடைய தயாரிப்பிலே ஆக சிறந்த தயாரிப்பு என்பது குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படையில் நமக்கு இவ்வுலகத்தில் மூன்று பேரை வாழ்க்கை முழுக்க அல்லாஹ் எதிரியாக ஆக்க சொல்கிறான். அவர்கள் ஏதாவது உங்களை செய்ய சொல்லி சொன்னால் நீங்கள் அதற்கு அப்படியே மாற்றம் செய்தால் அதை அல்லாஹ் நன்மையாகவே எழுதி தருகிறான். எனவே இந்த ஜும்மாவில் அந்த மூன்று எதிரிகளை நாம் அறிந்து கொள்வோம். வாழ்க்கை முழுக்க எதிர்மறையாக வாழ்ந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. அதில் ஆரம்பமாக நமக்கெல்லாம் அதிகம் தெரிந்தது, நாம் சொன்னாலே இப்படித்தான் சொல்லி ஆரம்பிப்போம். எல்லா நேரத்தையும் நாம் கையேந்தி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தாலும் அதனுடைய பாதுகாப்புக்குத்தான் துஆ செய்வோம். யா அல்லாஹ், பலவிதமான ஷைத்தான்களை விட்டும் என்னை நீ பாதுகாத்து கொடு என்று அல்லாஹ்விடத்தில் கேட்போம். அல்லாஹுவும் கேட்க சொல்லுகிறான். அல்லாஹ் இப்படியே சொல்லுகிறான், ஷைத்தானை நீங்கள் எதிரியாக்கிக் கொள்ளுங்கள், அவன் அல்லாஹுடைய எதிரியாக இருக்கிறான் என்று அல்லாஹுவே சொல்கிறான். ஆரம்ப கட்டம் ஷைத்தான் இருந்த உயர்ந்த அந்தஸ்தும் நமக்கு தெரியும். அல்லாஹுக்கு கட்டுப்படுத்தாதனால் அவனுடைய அந்த தாழ்ந்த அந்தஸ்தும் நமக்கு தெரிந்திருக்கும். ஷைத்தானை விட ஆரம்ப கட்டத்தில் அல்லாஹுவிடத்திலே நற்பெயர் பெற்றவர் யாரும் கிடையாது. எவ்வளவு பெரிய நபியும் கிடையாது, எவ்வளவு பெரிய மலக்கும் கிடையாது. அல்லாஹு ஷைத்தானுக்கு அல்லாஹுவிடத்தில் ஒரு இருப்பிடம் இருந்தது. உலகத்தில் யாரும் அந்த இருப்பிடத்தை தொட முடியவில்லை. அதற்கு முன்னால் அவருடைய பெயரே அசாசில் என்றால் முழுக்க முழுக்க அல்லாஹுக்காக தன்னை அர்ப்பணித்தவன். அப்படி இருந்த ஷைத்தான் எப்படி இப்படியாகி போய்விட்டான்? ஷைத்தானுடைய இந்த வாழ்க்கையிலிருந்து பெரிய பாடம் நாம் படிக்க வேண்டியிருக்கிறது. அவ்வளவு அல்லாஹுக்கு மாற்றமாக வாழ்ந்து அப்படி ஒரு வாழ்க்கையை அவன் எடுத்துக்கொண்டானா? இல்லை. என்ன செய்தான்? ஒரே ஒரு அல்லாஹனுடைய சொல்லுக்கு கட்டுப்படவில்லை, மமதை கொண்டான். அல்லாஹ்விடத்தில் துணிச்சல் பெற்று பெருமையுடன் பேசினான். அதனுடைய விளைவாக அல்லாஹு தாலா கியாமத்து நாள் வரையிலும் இவனை விட்டும் நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள் என்று சொல்லிவிட்டான்.
அவன் அல்லாஹ்விடத்திலே பேசி அந்த வார்த்தையும் அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு சொல்லிவிட்டான். எப்படியெல்லாம் ஷைத்தான் அல்லாஹ்விடத்திலே பேசினான், வரக்கூடிய ஆதமுடைய மக்களை எப்படியெல்லாம் அவன் வழிகெடுப்பேன் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறான் என்பதையெல்லாமும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டிருக்கிறான். பலவிதமான ஊசலாட்டங்கள் நம்முடைய உள்ளத்தில் அவன் போடுவான். பலவிதமான குழப்பங்களுக்குள்ளே நம்மை ஆக்குவான். அது வியாபாரத்தில் இருக்கலாம், அது குடும்ப உறவில் இருக்கலாம், அது தொழுகைக்குள்ளேயும் கூட இருக்கலாம். நம்ம பலர்கள் இப்படி நினைக்க கூடாது, முழுக்க முழுக்க அல்லாஹுக்காக தக்பீர் கட்டிட்டா என்னை அல்லாஹுடன் நான் இணைத்துக் கொள்கிறேன், எனக்கு யார் உள்ளே வர போறார்? அல்லாஹ் வர வைக்கிறான், ஷைத்தான் அவன் சக்தி பெற்றிருக்கிறான். எனது மனதுக்குள் தொழுகைக்குள்ளேயும் அவனால் வர முடியும். தொழுது கொண்டு இருக்கும் பொழுதே எனக்கு ஊசலாட்டத்தை கொடுப்பான். நான் தொழுவது மூன்றாவதா இல்ல நான்காவது ரக்காயத்தா, எந்த ரக்காயத்துல நிற்கிறேன்னு எனக்கே தெரியலையே. இது மாதிரியான கட்டங்களுக்கெல்லாம் நாயகமே சொல்லி தந்தார்கள். அப்பொழுதெல்லாம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி நீங்கள் அவனை அணுக வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்குள்ளும் ஷைத்தான் வந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறார்கள். எனவே அதிகமாக ஷைத்தானை விட்டும் நாம் தவிர்ந்திருக்க வேண்டும். எந்த கட்டத்திலும் ஷைத்தானுடைய வலையில் அகப்பட்டு விடக்கூடாது. அப்படி பட்டுவிட்டால் கண்டிப்பாக அதிலிருந்து வெளிவர முடியாது. ஏனென்றால் அவன் வலையிலே மாட்டியவர்கள் எல்லாம் சாதாரண மனிதர்கள் அல்லவா? வலிமார்களையும் சஹாபாக்களையும் தாண்டி ஆரம்பமாக படைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாமே குழப்பத்தில் ஆக்கி விட்டான் என்றால் அவனுடைய குழப்பம் எவ்வளவு ஆக சிறந்ததாக இருக்கும். அல்லாஹ் தெளிவாக குர்ஆனில் பேசுகிறானே, ஃபஅஸல்லஹும ஷைத்தான் அன்ஹா, முழுக்க முழுக்க ஆதமுக்கும் ஹவ்வாவுக்கும் ஷைத்தான் சருக வைத்து விட்டான், அவர்கள் சருகி விட்டார்கள், வழிதவறி விட்டார்கள் என்றெல்லாம் அல்லாஹ் குர்ஆனிலே பேசுவதற்கு காரணம் என்ன? அவனுடைய அந்த சூழ்ச்சியை நாம் உணர வேண்டும். அவனிடம் இருந்து எப்படியெல்லாம் பாதுகாப்பு தேட வேண்டுமோ அப்படியெல்லாம் பாதுகாப்பு தேட ஆக வேண்டும். நமக்கு இப்படியும் சிந்தனை வரலாம் பல நேரங்களில், அல்லாஹ் எல்லாத்துக்கும் ஹிதாயத்தை கொடுக்கிற மாதிரி ஷைத்தானுக்கும் ஹிதாயத்தை கொடுத்திருக்கலாமே, ஷைத்தானை மட்டும் அல்லாஹ் ஏன் தள்ளி வைக்க வேண்டும், ஷைத்தானை மட்டும் அல்லாஹ் ஏன் ஒதுக்க வேண்டும்? அல்லாஹ் என்ற படைத்த இறைவனுக்கு என்று சில விதிகள் இருக்கிறது. அவன் நாடியதை நாடியபடி செய்வான், அதில் யாரும் போய் கேள்வி கேட்க முடியாது. இப்படித்தான் இவருடைய வாழ்க்கை என்று அல்லாஹ் எழுதிவிட்டான் என்றால் கடைசி வரையும் அப்படித்தான். உலகில் யாராலும் அதை போய் மாற்ற முடியாது. மாற்றுவதற்கு எந்த தூய்மையானவர்கள் போய் போனாலும் எடுபடாது. ஷைத்தானுடைய கல்வை மாற்றுவதற்கு எவ்வளவு பெரிய நபியையும் அல்லாஹ் அனுப்பவில்லையே. சில பேர்களுக்கு அப்படித்தான் அல்லாஹ் எழுதிவிட்டான். ஒரு கட்டத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாமிடம் வந்து ஷைத்தான் சொன்னான். தூசினா மலைக்கு போய் விட்டு வந்தார்களா மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்பொழுது ஷைத்தான் போய் பல பேர்கள் பலவிடமாக பல வேடத்திலெல்லாம் அவன் வருவானே.
அந்த வேடத்தில் வரக்கூடிய சக்தியெல்லாம் அல்லாஹ் அவனுக்கு கொடுத்திருக்கிறான். பல நபிமார்களுடைய வேடத்திலும் கூட அவன் வருவான். பிரபல்யமாக குர்ஆனுடைய வார்த்தை சொல்லுமே, குர்ஆன் ஷைத்தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய வேடத்தில் ஒரு கெட்ட ஜின்கள் வந்து அந்த மோதிரத்தை வாங்கி போனது என்றெல்லாம் சொல்வார்களே, குர்ஆனுடைய வரிகளில் படிக்க முடிகிறது. இப்படி மூசா அலைஹிஸ்ஸலாமிடம் ஒரு நல்ல வேடம் அணிந்து வந்தான், தன்னை நல்லவன் என்று காட்டிக்கொண்டான், தனக்கு தௌபா வேண்டும் என்றெல்லாம் கேட்டான். இதுவெல்லாம் கேட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் உண்மையிலே இவன் நல்லவனாக திருந்து விட்டான், கண்டிப்பாக இவனுக்காக அல்லாஹ்விடத்தில் நாம் எதெல்லாம் பேசலாம் என்ற நிலைக்கு ஆளாகிவிட்டார்கள். எதற்கும் நான் தயாராக இருக்கிறேன், எனக்கு பாவ மன்னிப்பு வந்து மட்டும் வந்துவிட்டால் போதும் மூசா, இவ்வளவு பெரிய சமூகத்தை நீ வழிநடத்துகிறாய், என்னை வழிநடத்த மாட்டாயா? உண்மையில் ஒரு நபியாக இருக்கக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு என்ன நினைப்பு வரும்? இப்ப இவனை மட்டும் சரி செய்து விட்டால் முழுக்க சமூகத்தையே சரி செய்து விடலாம்ல. ஷைத்தான் ஒருவன் திருந்து விட்டால் மறுபடியும் நம்மிடத்திலே வழியை பதறுவதற்கும் வழிகேட்டை காட்டுவதற்கும் உலகத்தில் யார் வர முடியும் என்ற ஒரு நப்பாசையினால் அல்லாஹ்விடத்திலே போய் பேசுவதற்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் முற்பட்டு வந்து விடுகிறார்கள். இப்ப ஷைத்தானுக்காக அல்லாஹ்விடத்திலே பேசும் அளவுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள் என்றால் யோசிக்க வேண்டும், அவன் எந்த அளவுக்கு ஒரு ஆளை நம்ப வைத்து வழிகெடுக்கிறார். பேசினார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம், இதெல்லாம் ஷைத்தானுடைய வார்த்தை, ஏதாவது தௌபா செய்து அவருடைய மன்னிப்பு கொடுத்து விடலாமே என்று அல்லாஹ்விடத்திலே ஒரு தன்மையாக பணிவாக எடுத்து வைக்கிறார்கள். அல்லாஹுக்கு தெரியும் யார் நல்வழியின் பக்கம் வருவார், யார் காலம் முழுக்க தீயதின் பக்கம் இருப்பார்கள், எல்லாம் அல்லாஹுக்கு தெரியுமே. அல்லாஹ் சொன்னது ஒன்றுதான், நான் சொன்ன வார்த்தை அன்றும் அதுதான், இன்றும் அதுதான், நான் சொல்லக்கூடிய வார்த்தை எப்பொழுதும் மாறாது. தௌபாவுக்கு என்று ஒன்றை அல்லாஹ் எழுதிவிட்டார் ஒரு சமூகத்திற்கு, அதன் வழியில் தான் அந்த சமூகம் தௌபாவை செய்ய முடியும். இல்லை நான் ஏதாவது எனக்கு பிடித்ததை எல்லாம் அல்லாஹ்விடத்திலே தௌபாவாக எடுத்து வைக்க முடியாது, அல்லாஹ் அதை தௌபாவாக எடுக்க மாட்டான். அல்லாஹ் அப்பொழுதுதான் சொன்ன வார்த்தை, ஆதமுக்கு அவர் ஜீவித்த காலத்தில் சஜ்தா செய்ய சொன்னோம், அவன் மறுத்து விட்டான். இப்பொழுதும் ஒன்றுமல்ல, இருக்கிறது ஆதமுடைய மன்னரை, ஆதமுடைய மன்னரைக்கு முன்னால் நான் சொன்ன அந்த ஒரே ஒரு சஜிதாவை தற்போது செய்து விட்டால் போதும், எல்லா விதமான மன்னிப்பும் கொடுத்து விடுகிறேன், அவன் நல்லடியார்கள் பட்டத்தில் அவன் எழுதப்படுவான். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு என்ன தெரியும்? அவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. அப்படியா? ஏனென்றால் நம்மை போல ஷைத்தானுடைய பாவங்கள் என்பது ஆரம்ப கட்டத்தில் அவ்வளவு பெரிய பாவம் அல்ல. நம்மை போல என்று சொல்வதற்கு சில நேரங்களில் தொடர் பாவங்கள் எல்லாம் செய்கிறோமே, பெரும் பெரும் பாவங்கள் எல்லாம் செய்கிறோமே, நமது வாழ்க்கையை போல ஆரம்ப கட்ட வாழ்க்கை ஷைத்தானுக்கு அப்படி அல்ல. அந்த பெரும் பாவத்திற்கு பின்னால், சஜிதாவுக்கு பின்னால் அல்லாஹ் அவனை தூக்கி எறிந்ததினால்தான் முழுக்க முழுக்க வழிபட்டவர்களை எல்லாம் நான் வழிகெடுப்பேன் என்று மாறி போனான். அதுவரையும் அவனை போல உலகத்தில் வணங்குவதற்கு யாரும் ஈடு கொடுக்க முடியவில்லை.
அப்ப இந்த ஒற்றை பாவத்தை சரி கட்டுவதற்கு அதையே மறுபடியும் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் இந்த ஆணையை ஏற்று மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒன்றுமில்ல, அல்லாஹ் எல்லாம் மன்னிச்சுக்கிறான், இந்த மாதிரி சஜிதா நீங்க செய்ய அன்று மறுத்தீர்கள், இப்பொழுது அதை செய்துவிட்டு வர சொல்கிறான், அவ்வளவுதான். ஷைத்தான் பார்த்து சிரித்து விட்டு சொன்னானான், நான் ஜீவித்த காலத்தில் ஆதம் இருக்கும் பொழுதே சஜிதா செய்ய மறுத்தேன், அப்பொழுதே எனது தலையை நான் சாய்க்கவில்லை, அவன் என்னை விட தரம் தாழ்ந்தவன் என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் வாதாடினேன். இப்பொழுது அவன் மண்ணோடு மண்ணாக மக்கி போன ஆதமுக்கு தற்போது நான் சஜிதா செய்ய முடியுமா, எப்படி சாத்தியம் மூசா என்று கேட்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் கொஞ்ச நேரத்தில் திகைத்து போனார்கள். அப்பொழுதுதான் அவர்களுக்கு புரிய வந்ததே, நாம் யோசிக்கக்கூடிய இந்த சிந்தனை யோசனை எல்லாம் தவிர்த்து விட்டு அல்லாஹ் சிலதை இப்படித்தான் என்று வைத்திருந்தால் அது அப்படித்தான், உலகத்தில் யாராலையும் அதை மாற்ற முடியாது. இருந்தாலும் கூட அல்லாஹ்விடத்திலே போய் தனக்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசி வந்தார்கள் அல்லவா, அவர்களுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பல நேரங்களில் ஷைத்தான் இப்படி நலவும் செய்திருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலும் கூட ஒரு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுவிடம் ஷைத்தான் வசமாக வாட்டப்பட்ட பொழுது, மாட்டிய பொழுது, அப்பொழுதும் ஒரு சில வார்த்தைகளை சொல்லி, நல்ல வார்த்தைகளை சொல்லி தப்பித்துக் கொண்டான். ஹதீஸ்களில் பிரபல்யமாக வரும், என்னை விட்டும் அவன் தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இரவு நேரத்தில் ஆயத்துல் குர்சி ஓதி படுக்கட்டும், அவன் பக்கத்தில் நான் வரமாட்டேன் என்று சொல்லக்கூடிய ஹதீசுகள் காணப்படுகிறது. சில நேரங்களில் சிலதை அவனுக்காக செய்யும் பொழுது அவன் ஏதாவது சொல்லித் தருவான். அதுபோல மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அப்போது ஷைத்தான் சொன்ன வார்த்தை, அவனிடம் இருந்து பாதுகாப்பு பெறுவதற்காகவோ இல்லை நான் மாட்டிக்கொண்டேன் ஏதாவது சொல்ல வேண்டுமோ என்றோ நினைத்து சொல்லிவிட்டான். ஒரு 4 விஷயம், இதை அடியான் தவிர்த்து கொண்டால் கண்டிப்பாக என்னுடைய வலையில் அவனால் சிக்க முடியாது என்று ஷைத்தான் சொன்ன முதல் விஷயம் இப்படி சொன்னான், கோபம் வருபவர்களிடம் உடனே நான் வந்து விடுவேன். யாரிடத்திலாவது கோபம் அதிகரித்தால் அந்த இடத்தில் நீ என்னை காண்பாய். அது எவ்வளவு பெரிய மகத்துவமிக்க இடமாக இருந்தாலும் சரி, ஒரு காபத்துல்லாவுக்குள்ளே இருந்தாலும் சரி, அவன் கோபப்பட்டால் கண்டிப்பாக அந்த இடத்தில் நான் இருப்பேன். ஒரு வீட்டிலே அதிகம் கோபம் வருகிறது, ஒரு ஆண் அதிக கோபப்படுகிறாள், ஒரு பெண் அதிக கோபப்படுகிறாள், நான் அந்த இடத்தில் இருப்பேன். ஹதீஸுடைய வார்த்தை கொஞ்சம் தமிழுக்கும் நமக்கு பொருந்துவதை போல தெரியும். ஹதீஸில் இப்படி வருகிறது, கோபம் வரும் பொழுது ஆதமுடைய அந்த மகனுக்கு ஷைத்தான் அவனுடைய மூக்கிலே ஊதுவான் என்று வருகிறது. தமிழில் சொல்வார்கள், மூக்கு மேல கோபம் வருது என்று சொல்கிறார்களே, அப்படி ஷைத்தான் அவனை கிளப்பி விடுகிறான். ஒரு கட்டத்தில் அவனால் அந்த கோபத்தை அடக்க முடியாமல் அங்கு பிரிவு ஏற்படுகிறது. அது கணவன் மனைவிக்காக இருக்கலாம், அது பெற்றோருக்கும் பிள்ளைக்காக இருக்கலாம். எந்த முறையிலாவது அந்த குடும்பத்தில் சேதத்தை ஏற்படுத்துவதற்கு அவன் வழி செய்கிறான்.
அப்ப நாயகம் சொன்னார்கள், இது மாதிரியான கோபம் வரும் பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பொதுவாக ஷைத்தான் நெருப்பால் படைக்கப்பட்டிருக்கிறான், நெருப்பை தண்ணீர் ஊற்றி அணைக்க வேண்டும். எனவே கோபத்துடைய நேரத்தில் நீங்கள் ஒது செய்யுங்கள், இல்லை என்றால் உங்களுடைய நிலைகளை மாற்றுங்கள். உங்களுக்கு மத்தியிலே பேச்சு நீண்டு போகிறதா, கொஞ்சம் அந்த இடத்தை விட்டும் நீங்கள் எழுந்து போய்விடுங்கள், கொஞ்சம் உங்களுடைய நிலைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். அப்படி மாற்றினால் உண்மையிலேயே அப்பொழுதே அந்த பிரச்சனை அமுங்கிவிடும். இல்லை மறுபடியும் மறுபடியும் பேச்சு வளர்ந்தால் நாளை பின்னே அது மிகப்பெரிய விரிச்சலாக ஆகிவிடும். இரண்டாவது சொன்னான் ஷைத்தான், பேராசைப்படுபவர்களுக்கு மத்தியில் நான் இருப்பேன். இந்த விஷயங்களுக்கு ஆசைப்படலாம், ஆனால் ஒரே கட்டத்தில் போய் பேராசைக்கு போகுவது என்பது முழுக்க முழுக்க தவறு. அது ஹலாலாக பட்சத்தில், அல்லாஹ்விடத்தில் கேட்கும் பட்சத்தில் அது கூடும். ஆனால் அதற்கு முடிவு கட்டக்கூடிய ஒரு தருணம் வாழ்க்கையினுடைய மௌத்து வரையும் பேராசையை நம்மால் முடிவு கட்டவே முடியாது. அல்லாஹ் குர்ஆனில் ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி முடிவு கட்டுவான், அல்ஹாக்கு முத்தகாசுர். அடியானுடைய பேராசை எங்கு வந்து முடிகிறது தெரியுமா? அவன் மண்ணோடு மண்ணாக போய் கபரிலே இருக்கும் பொழுதுதான் அவனுடைய பேராசை முடிந்துவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை இப்படியே பேசிக்கொண்டு கொண்டே இருக்கும் பொழுது சஹாபாக்களுக்கு மத்தியில் அழகாக கீழே எப்படி போர்டிலே ஆசிரியர்கள் எழுதி போட்டு விளக்குவார்களோ அதுபோல நாயகம் எழுதி கொண்டே இருக்கும் பொழுது கீழே தரையில ஒரு குச்சை எடுத்து அப்படியே கோடு போட்டாங்களாம். ரசூலுல்லாஹ் கோடு போடும்போது ஒரு பாக்ஸ் மாதிரி கோடு போட்டு நடுவுல நடுவுல ஒவ்வொரு கோடு போட்டார்கள். நடுவில் ஒரு கோட்டை மட்டும் ரசூலுல்லாஹ் நீட்டமாக நீட்டுகிறார்கள். நீட்டமாக நீட்டக்கூடிய அந்த கோடுகளுக்கு மத்தியில் ஒவ்வொரு கோடு போகிறார்கள். ஆனால் அந்த நீட்டமாக போகக்கூடிய கோடுகள் மட்டும் போய்கொண்டே இருக்கிறது. கடைசி வரையும் வரக்கூடிய ஒரு கோடு ஒரு கிட்டத்தட்ட நின்றுச்சு. ஆனா நடுவில் இருக்க கோடு மட்டும் நீண்டு கொண்டே போகிறது, அது முடிவுக்கு வரவில்லை. சஹாபாக்கள் பார்த்து விட்டு இது என்ன கணக்கு யார் ரசூலுல்லாஹ் என்று கேட்பார்களாம். அப்ப அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்களாம், இது மனிதன், இது மனிதனுடைய ஆசை, இது அவனுடைய மௌத்து, அவனுடைய மௌத்து ஒரு கட்டத்தில் அவனை வந்து பிடிக்க இருக்கிறது, நீங்கள் பாருங்கள். ஆனால் அவன் ஆசை மட்டும் நீண்டு கொண்டே போகிறது. இப்ப பேராசைக்குள்ளாக ஆக்கப்பட்டவனுக்கு மத்தியிலே ஷைத்தான் அவனிடம் அதிகம் வருவான். பேராசைகள், உலகம் சார்ந்த பேராசைகளை அதிகமாக அவன் உள்ளத்தில் போடுவான். அவனுடைய வலையில் சிக்கக்கூடாது சிக்கக்கூடாது என்றால் எந்த நல்ல கருமங்களையும் செய்வதற்கு தடை போட மாட்டான். ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியே அதுதான் இருக்கிறது. நீங்கள் ஃபஜர் தொழுவை எந்திரிக்கணும், தஹஜ்ஜுக்கு எந்திரிக்கணும்னு நினைத்து அலாரம்லாம் வச்சு படுங்க. நீங்க எழுந்து அலாரத்தை ஆஃப் பண்ணும் பொழுது நீங்கள் எழக்கூடாது என்ற ஒரு வார்த்தையை அவனுக்குள்ளே போட மாட்டான். ஏன்னா அது போட்டா அவனுக்கு எடுபடாது. இருக்கு நேரம் இருக்கிறது, இன்னும் கொஞ்சம் லேட்டா போகலாம். ஃபஜர்ல முதல் ரக்காயத்துல இமாம் கொஞ்சம் வேகமா நீட்டமா ஓதுவாரு, அதனால கொஞ்சம் லேட்டா போகலாம். ஹஜ்ஜு செய்ய இன்னும் காலம் இருக்கிறது, இப்பொழுதுதான் நீ வாலிப கட்டத்தில் இருக்கிறாய், இன்னும் கல்யாணம் முடிக்க வேண்டியது இருக்கிறது, பேரம்பேத்தியெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கிறது, இதெல்லாம் முடித்த பிறகுதான் போகிற காலத்தில் ஒரு கடமை நிறைவேற்ற வேண்டும், நிறைவேற்றி விடலாம் என்றெல்லாம் ஆசை வார்த்தைகளை காட்டி பேராசை விட்டும் செலுத்தி அல்லாஹை விட்டும் தூரமாக்குவான்.
மூன்றாவது சொன்னார்கள், ஷைத்தான் சொன்னான் மூசா அலைஹிஸ்ஸலாமிடம், பொறாமைக்குள்ளாக்கக்கூடிய மனிதனிடமும் நான் வருகிறேன். பொறாமையும் கோபமும் ஒரு கட்டத்தில் ஒன்றாக நாம் பார்க்க முடிகிறது. நான்காவதாக சொன்னான், தனிமையில் இருக்கவரிடம் அதிகமாக நான் இருக்கிறேன். தனிமையில் இருப்பதற்கு என்று ஒரு கட்டம் இருக்கிறது. அந்த கட்டத்திற்கு மேலே நாம் போகும் பொழுது அந்த தனிமை அல்லாஹுடன் உண்டான தனிமையாக மாறி போகும். வாலிப கட்டத்தில் இருக்கக்கூடிய தனிமை மிக ஆபத்தான தனிமை. நம்மை நாம் வாலிப கட்டத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் நம்மை பிஸியாக்கி கொண்டே இருக்கிறோம். 4 பேருக்கு மத்தியில் இருக்கணும், ஏதாவது ஒரு வேலையில் நாம் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை, பிள்ளைகள் மாணவர்களாக இருந்தால், வாலிபர்களாக இருந்தால் தனிமையில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அதனுடைய தொலைபேசி கையில் இல்லாமல் இருக்காது. அதன் மூலமாக ஏதாவது நமக்குள்ளே போய் பிள்ளைகள் போய் பார்த்து ஏதாவது தவறான காரியத்தை ஒரு முறை பார்த்து விட்டால் போதும், சைத்தானுடைய மிகப்பெரிய ஊசலாட்டம் பிறகு பிறகு அதை பார்க்க சொல்லும், மறுபடியும் மறுபடியும் அந்த ஆப்புக்குள்ள போக சொல்லும். இதனால் எத்தனையோ பெற்றோர்கள் பிள்ளையுடைய வாழ்க்கையை துளைத்திருக்கிறார்கள். ஏன் பிள்ளையா இப்படியெல்லாம் செய்தது என்று அந்த பிள்ளை பண்ணிய பிறகுதான் அதுவெல்லாம் பெற்றோர்களுக்கு தெரிய வருகிறது. எனவேதான் மூசா அலைஹிஸ்ஸலாமிடம் மூன்றாவதாக அவன் சொன்ன வார்த்தை, தனிமையிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும், தனிமை மிக ஆபத்தானது. எனவே இந்த ஷைத்தானுடைய முதல் கட்டமாக நாம் பார்க்கக்கூடிய இது நம்முடைய எதிரியாக இருக்கக்கூடிய ஷைத்தான். இரண்டாவது, ஷரியத்தினுடைய பார்வையில் அறியாமை. ஒரு நல்ல தகுதியான கல்வி அறிவு இல்லாமையும் இருப்பது மிகப்பெரிய ஆபத்தான விஷயம். மற்ற மார்க்கங்களுக்கும் மற்ற மதங்களுக்கும் என்னவோ அது பொருந்தும், ஆனால் இஸ்லாத்திற்கும் கல்வி அறிவுக்கும் மிக சமீபமாக இருக்கிறது இஸ்லாம். எந்த இபாதத்தா இருந்தாலும் கூட கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இபாதத்திற்குள்ளே இருக்கும். நான் இபாதத்தை மட்டும் எனது நோக்கத்தில் கொண்டு ஏராளமான இபாதத்துக்கள் அல்லாஹ்வுக்கு முன்னால் கொண்டு வந்து இருந்தால் அல்லாஹ் அதையெல்லாம் தூக்கி எறிந்து விடுவான். முதல் கட்டமாக கல்வி இருக்கிறதா என்று அல்லாஹுடைய பார்வை. என்ன கல்வி என்றால் மார்க்க சம்பந்தப்பட்ட கல்வி. எனவேதான் நாயகம் சொன்னார்கள், தொலபுல் இல்மி ஃபரீதா, ஒவ்வொரு முஸ்லீமும் மார்க்க சம்பந்தப்பட்ட கல்வி அறிவை தெரிந்திருப்பது என்பது கட்டாய கடமை. வெறுமனையே குர்ஆனை பார்த்து ஓத தெரிவதல்ல, தொழுகை சம்பந்தமாக உண்டான அறிவுகள் நமக்கு இருக்க வேண்டும், ஒழு சம்பந்தமான உண்டான அறிவு இருக்க வேண்டும், மார்க்க சட்ட அடிப்படை கடமை உண்டான அறிவு இருக்க வேண்டும். இதுவெல்லாம் நமக்கு இல்லாமல் நான் மறுமையிலே போய் இதெல்லாம் எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் அமல் செய்திருப்பேன் என்று சொன்னால் நமது வார்த்தையை அல்லாஹ் ஏற்க மாட்டார். ஒரு தொழுகையா, ஒரு 15 வயது வந்து விட்டால் தொழுகையில எத்தனை ஃபர்லுகள் இருக்கிறது, எத்தனை சுன்னத்தில் இருக்கிறது, ஒது எப்போது கூடாமல் போகும், எப்போது கூடிவிடும், இதுவெல்லாம் ஆலிம்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம் அல்ல. ஒருவன் 15 வயதை அடைந்து விட்டால் அவருக்கு தெரிய வேண்டிய விஷயம் அடிப்படை கடமைகள்.
இந்த அடிப்படை கடமைகளை இழந்து நிற்கும் பொழுது அவன் இஸ்லாத்தையே விட்டு வெளியே நிற்கிறான். நாமே நினைத்து பார்க்கலாம், லொஹர் 4 ரக்காயத்து, 4 ரக்காயத்து மட்டும் தொழுதால் லொஹருடைய தொழுகையாக நியத்து வைத்து தொழுதால் ஏற்றுக்கொள்ளப்படும். இல்லை, நான் அதை தள்ளிவிட்டு அதிகமாக அல்லாஹ்வுக்கு இபாதத் செய்கிறேன் என்று லொஹருடைய ஆரம்பத்திலிருந்து லொஹருடைய முடியும் வரையில் லொஹராகவே தொழுது கொண்டால் அதை அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். அல்லாஹ் மார்க்கம் சம்பந்தப்பட்ட கல்வி சம்பந்தப்பட்ட உடன் உண்டான மார்க்க அறிவை அல்லாஹ் கேட்கிறான். அப்படிப்பட்ட இபாதத்தை அல்லாஹ் கேட்கிறான். அவன் சொன்ன நேரத்தில் அவன் சொன்ன முறையிலே அவன் சொன்ன மாதிரியான அமல்களை அல்லாஹ் கேட்கிறான். எனவே அதுபடியான இல்முகள் நம்மிடம் வர வேண்டும் என்றால் அதிகமாக மார்க்க சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தெளிவை இமாம்களிடம் ஆலிம்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வது. நாம் என்று வீடுகளில் பெரியவர்கள் சொல்லக்கூடிய பல விஷயத்தை எல்லாம் எடுத்து ஷரியத்தாக செய்து கொண்டு போய்கொண்டே இருக்கக்கூடாது. ஷரியத்தை யாரிடத்தில் கேட்க வேண்டுமோ அவரிடத்தில் தான் கேட்க வேண்டும். இல்லை, பெரியவர்கள், நாதாக்கள், முன்னோர்கள், எனது வீட்டிலே பழமைவாதிகள் எல்லாம் இருக்கிறார்கள், அவர்கள் இதையெல்லாம் செய்ய சொல்கிறார்கள், எனவே இதற்கு மாற்றமாக நான் செய்ய முடியாது என்றால் இது மார்க்கத்திற்கு முரணான செயல். இது கூடுமா கூடாதா என்றால் நம்முடைய ஆலிம்களிடம் சேர்ந்து தெரிவித்து தான் அதை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். எனவே இது சம்பந்தமானப்பட்ட விஷயங்களை இமாம்களிடம் கேட்டு நாம் தெரிந்து அமல் செய்வதற்கு முற்பட்டு வர வேண்டும். கியாமத்தினுடைய அடையாளங்களில் ஒரு அடையாளம் நாயகம் இப்படி சொல்வார்கள், எப்போது கியாமத்து வரும் என்று சொன்னால் அல்லாஹ் மார்க்க அறிஞ்ச தெரிந்த ஆலிம்களையும் நாதாக்களையும் நல்லடியார்களையும் உயர்த்திய பிறகுதான், கல்வி அறிவை எடுத்த பிறகுதான் கியாமத்தையே அல்லாஹ் கொடுப்பானாம். அப்ப இந்த கல்வி அறிவுக்கு அல்லாஹுடைய பார்வையில் எவ்வளவு கண்ணியம் இருக்கிறது. மூன்றாவதாக நம்முடைய ஆன்மாவுக்கு எதிர்மறையாக நாம் வாழ்வது, நஃப்ஸை கட்டுப்படுத்துதல். நஃப்ஸை பற்றி குர்ஆன் ஏராளமாக பேசும். அல்லாஹ் ஒரு பட்டியல் இடுவான் நஃப்ஸை பற்றி. இவ்வளவு நஃப்ஸுகளில் ஆபத்து இருக்கிறது, நீங்கள் அதற்கு மாற்றமாக நடந்து வாருங்கள் என்று அல்லாஹ் பெரிய பட்டியலே போடுவான். ஒரு விஷயத்தை அல்லாஹ் குர்ஆனிலே சத்தியமிட்டு பேசுகிறான் என்றால் அது ஆக சிறந்த விஷயமாக இருக்கும். வல் அசுர், காலத்தின் மீது சத்தியமாக ஒரு விஷயத்தின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்வான். சில நேரங்கள் 2 பொருள் 3 பொருள் மீது சத்தியம் செய்வான். சில நேரங்களில் 4 பொருளின் மீது சத்தியமிட்டு செய்வான். ஏன் இந்த சத்தியமிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால் அதனுடைய முக்கியத்துவத்தையும் அதனுடைய தீமையையும் நாம் விலக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அதிகமாக சத்தியமிட்டு சொல்வான். அதிகபட்சமாக நாம் பார்க்க போனால் ஒரு 5 பொருட்களின் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கிறான் சூரா ஃபஜ்ரிலே. ஆனால் 11 சத்தியங்கள் எடுத்து ஒரே ஒரு விஷயத்தை அல்லாஹ் அச்சமுட்டி எச்சரிக்கை செய்கிறான் என்றால் அது நஃப்ஸுக்கு மட்டும்தான். வஷம்சி வதுஹாஹா என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த சூறாவில் கடைசியில 11 ஆயத்துக்களில் அல்லாஹ் சத்தியமிட்டு சத்தியமிட்டு பேசி சொல்கிறான். கடைசியில நீங்கள் நஃப்ஸை விட்டும் உங்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள், அது கெட்டு போய்விட்டால் அனைத்து உறுப்புகளும் நாயகம் சொல்வார்கள் கெட்டு போய்விடும்.
அது சீர்பட்டு விட்டால் எல்லா விஷயங்களும் சீர்பட்டு விடும். என்றால் பாவங்கள் பிறக்கும் இடம் என்பது நப்சு தான். எத்தனையோ விஷயங்களில் நாம் பாவம் செய்யலாம், ஆனால் முதல் முதலில் அது எங்கிருந்து உருவாகிறது என்று பாருங்கள். பொய், பொறாமை எல்லாம் உருவாகக்கூடிய இடம் என்பது நப்சு. ஷைத்தானை பற்றி அவ்வளவு பேசுகிறோம், ஆனால் அந்த ஷைத்தானை ஆரம்ப கட்டத்தில் வழிகெடுத்தது யார்? ஷைத்தானை வழிகெடுப்பதற்கு இன்னொரு ஷைத்தான் வந்தானா? இல்லை, அவனுக்கு மேலே யாராவது இருந்தார்களா? யாரும் கிடையாது. வந்தது யார் என்றால் நஃப்ஸில் கோளாறு ஏற்பட்டது. நஃப்சு ஷைத்தானிடம் பேசியது, உன்னை அல்லாஹ் இவ்வளவு உயரத்தில் வைத்தாலும் உன்னை ஒரு ஆதமுக்கு சஜிதா செய்ய வைத்து விட்டானே என்று நஃப்ஸ் அவனிடம் பேசியது. நஃப்சு பேசிய அந்த ஒரு வார்த்தை ஷைத்தானுக்கு பிடித்து விட்டது. என்றால் பொறாமைகளிலே ஆக சிறந்தது பல நேரங்களில் அந்த ஈகோ பிரச்சனை தான். அது வந்துவிட்டால் குடும்ப பிரச்சனைகளும் சீர்கெட்டு போய்விடும். அது வந்துவிட்டால் அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியிலும் சண்டை சச்சரவு வந்துவிடும். சின்ன சின்ன விஷயத்திற்கும் அந்த ஈகோ பார்க்கக்கூடிய அந்த சூழ்நிலை வந்துவிட்டால் கண்டிப்பாக குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. எனவே ஷைத்தானையும் விட ஆக சிறந்த எதிரி என்பது நஃப்சு மட்டும்தான். ஷைத்தானையும் வழிகெடுத்தது இந்த நஃப்சு தான். எனவேதான் இமாம் கல்வியின் கடல் இமாம் கசாலி அழகாக சொல்வார்கள். கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, நஃப்சு செய்யக்கூடிய தூண்டுதல் எவ்வளவு கூடியதென்றால் 70 ஷைத்தான்களாலும் அவ்வளவு பெரிய பாவம் செய்ய வைக்க முடியாது. நஃப்சு அதை செய்ய வைத்துவிடும். ஒரு நொடியில் நஃப்ஸால் செய்ய வைக்க முடியும். நஃப்ஸால் அது முடியும். காரணம், அல்லாஹுடைய பார்வையில் மனிதனை வழிக கொடுக்கக்கூடிய ஆக சிறந்த பாவி என்பது இந்த நஃப்சு மட்டும்தான். எனவே இந்த நஃப்ஸை விட்டும் நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும். நஃப்ஸை குறித்து உண்டான சிந்தனையில் பாதுகாப்பாக நல்லடியார்கள் சொல்லித் தருவது முதல் விஷயம் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுவது. யா அல்லாஹ் என்னை நஃப்ஸை விட்டு பாதுகாத்து தரு, யா அல்லாஹ் ஷைத்தானை விட்டு பாதுகாத்து தரு, யா அல்லாஹ் அதிகமாக கல்வியினுடைய ஞானத்தையும் இல்மையும் எனக்கு கொடு என்று முதல் கட்டம் துவாவை அல்லாஹுக்கு முன்னால் வைப்பது. இரண்டாவதாக, நஃப்ஸு பல தவறான விஷயங்களையும் சிந்தனைகளும் நமக்குள் போடும் பொழுது அதற்கு மாற்றமாகவே செய்து பழகுவது. அதிகம் நஃப்ஸு தவறின் பக்கம் இழுத்துச் செல்லும், ஒரு சில நேரங்களில் நல்லவையின் பக்கமும் இழுத்துச் செல்லும். தவறின் பக்கம் அதிகமாக இழுபடும் பொழுது நான் போகக்கூடாது, நல்ல விஷயத்தின் பக்கம் இழுக்கும் பொழுது எனக்கு போகுவதற்கு வழிவகுத்துக் கொள்ள வேண்டும். எனவே நஃப்ஸுக்கு எதிர்மறையாக வாழ்ந்த ஒரு வாழ்க்கையை பழகிக் கொள்ளுங்கள். இது வலிமார்கள் சொன்ன வாழ்க்கை. வாழ்க்கை முழுக்க நஃப்ஸை அவர்கள் கட்டுப்படுத்தியதனால்தான் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்வார்கள், அல்லாஹ்வுக்கு அடுத்து உலகத்தில் யாரையாவது அடியான் வணங்குகிறான் என்றால் அவன் நஃப்ஸை வணங்கி கொண்டிருக்கிறான்.
அல்லாஹ்வுக்கு அடுத்து யாரையாவது அடியான் கட்டுப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்றால் அவன் நஃப்ஸுக்கு அவன் கட்டுப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எனக்கு அல்லாஹ் தான் எல்லாம் என்று சொல்லி நான் வாழ்க்கையை போட்டு கொண்டு போகிறோம். சில கட்டத்தில் எனது மனது அதை கேட்கிறது, எனது மனதுக்கு இதுதான் சரி என்று படுகிறது, உடனே நான் அதை செய்வதற்கு தயாராகிறேன். யார் அதற்குள் இடையில் வந்தாலும் அவர்களை தூக்கி எறிகிறேன். இப்ப நஃப்ஸுக்கு நான் கட்டுப்பட்டு பழக்கப்படுகிறேன். நான் அல்லாஹ் அதை தான் சொல்கிறான், நாயகம் அதை தான் சொன்னார்கள், நஃப்ஸுக்கு கட்டுப்பட்டு பழகாதீர்கள், அது அல்லாஹுக்கு முரணான ஒரு வாழ்க்கையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். எனவே அதுக்கு மாற்றமாக நடப்பது. வலிமார்கள் இன்னொன்றை அழகாக சொல்வார்கள், இபாதத்துகளுடைய சுமைகளை அதிகமாக நீங்கள் போட்டுவிட்டால் நஃப்சு தன்னால் அமுங்கி போய்விடும் என்று சொல்வார்கள். அதிகமாக இபாதத்துகள் செய்து பழகினால் அவரிடத்திலே நஃப்சு வந்து ஏதேனும் ஊசலாட்டத்தை போடுவதற்கு அச்சம் வருமாம். இதுவெல்லாம் வலிமார்கள் சொல்லிக் கொடுத்த வரலாறு. எனவே நாம் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த மூன்று பெரும் பாவங்களாக, இந்த மூன்று பெரும் குற்றவாளிகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. வரக்கூடிய இந்த வாழ்க்கையை நம்முடைய எதிரியான இந்த ஷைத்தானிடமிருந்தும், எதிரியான அறியாமையிலிருந்தும், அதே போல நஃப்சு என்ற நம்முடைய ஆன்மாவை விட்டும் அல்லாஹ் முழுக்க முழுக்க பாதுகாப்பு தர வேண்டும். அது சில நேரங்களில் இதுவெல்லாம் நமக்கு பல வாழ்க்கையிலே தடைகளாக வந்து கொண்டே இருக்கும். சாதாரணமாக நாம் வாழ்க்கையில் ரோட்ல ஒரு பைக் ஓட்டிட்டு போறோம், கார் ஓட்டிட்டு போறாலும் எவ்வளவு தடைகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் அந்த தடைகளையும் தாண்டி ஒரு இலக்கு இருக்கிறது, அங்கு போய் சேர்க்கிறோம். அந்த இலக்குகளுக்கு உண்டான தடைகளாகத்தான் நஃப்ஸையும் ஷைத்தானையும் ஜகுலை எல்லாம் நாம் பார்க்கிறோம். ஒரு ஸ்பீட் பிரேக் வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய வண்டியை ஓட்டுறோம். ஒரு திடீர்னு ஒரு டேக் டைவர்ஷன் என்று போட்டார்கள்னா உடனே வளைஞ்சு வேற இடத்துக்குள்ள போய் நம்முடைய இலக்கை அடைய போகிறோம். இல்ல வேற ஏதாவது பிரச்சனை என்று சொன்னால் அந்த பிரச்சனையை நாம் கண்டுகொள்ளாமல் கூட நம்முடைய இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். குர்ஆனும் ஹதீஸும் தடைகளாக போடுவது இந்த நஃப்சு ஷைத்தான் இதையெல்லாம் தடைகளாக போடுகிறது. அதையெல்லாம் நாம் முறியடித்து கொண்டு அல்லாஹுவை நோக்கியும் அவனுடைய பொருத்தத்தை நோக்கியும் ஓடக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் அவனுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் வாதம்.